முதல்ல துதிக்கிறோம், ரெண்டாவது அர்ப்பணிக்கிறோம், மூன்றாவது ஒப்பு கொடுக்கின்றோம், நான்காவது மன்னிப்புக்காக வேண்டுகின்றோம், ஐந்தாவது பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார் அந்த இடத்திலே எங்களை சோதனைக்குட்படாமல் தீமையிலிருந்து காத்துக்கொள்ளும், புரொடெக்ஷன். இந்த 5 காரியத்தை அழகாக ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நாம எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதாவது இந்த வார்த்தைக்கு வார்த்தை அப்படிதான் ஜெபிக்கணும்னு இல்லை. It is a model prayer. இப்படிதான் ஒரு 5 காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். மத்தேயு 6வது அதிகாரம் 9வது வசனத்திலே சொல்லப்படுகின்றதை கேளுங்கள். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்கள் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த ஜெபம் நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதாவது இந்த 5 குறிப்புகள் சொன்ன பாருங்க, அதுல முதல் குறிப்பு உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, which means adoration. ஆண்டவரை துதித்து அவருடைய நாமம் பரிசுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி அவரை துதித்து முதலாவது ஜெபத்திலே நாம் ஆரம்பிக்க வேண்டும். இரண்டாவது அவர் சொல்லுகிறது, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அதாவது ஆண்டவருடைய சித்தத்திற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். We have to consecrate ourselves to the will of the God. அப்போ of our Lord. பார்க்கும்பொழுது முதல்ல அடோரேஷன், ரெண்டாவது கான்சக்ரேஷன் என்று பார்க்கின்றோம். அவருடைய சித்தத்துக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க வேண்டும். துதித்தல், அடுத்தது நம்மை அர்ப்பணித்தல். மூன்றாவது ஆண்டவர் சொல்லுகிறது, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். மூன்றாவது குறிப்பு ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கின்றது, நம்முடைய வாழ்க்கையிலே அன்றன்ற தேவைகளை ஆண்டவரே எங்களுக்கு நீ தாரும், ஆண்டவரே எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம், துதிக்கின்றோம், அடுத்ததாக அர்ப்பணிக்கின்றோம், மூன்றாவது ஒப்பு கொடுக்கின்றோம் என்று பார்க்கின்றோம். Which means supplication, adoration, consecration, supplication என்று பார்க்கின்றோம். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும், ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே, ஆமேன். அதுக்கு முன்பதாக 12வது வசனத்திலே, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் என்று சொல்லும்போது மன்னிப்பு, which means forgiveness என்று பார்க்கின்றோம். ஆண்டவரே எங்களை மன்னியும் என்று சொல்லி முதல்ல துதிக்கிறோம், இரண்டாவது அர்ப்பணிக்கிறோம், மூன்றாவது ஒப்பு கொடுக்கின்றோம், நான்காவது மன்னிப்புக்காக வேண்டுகின்றோம், ஐந்தாவது பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார் அந்த இடத்திலே, எங்களை சோதனைக்குட்படாமல் தீமையிலிருந்து காத்துக்கொள்ளும், புரொடெக்ஷன்.
இந்த 5 காரியத்தை அழகாக ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். பாருங்க, முதல்ல பார்க்கும்போது துதித்தல், இரண்டாவது நம்முடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் துதித்தலோடு ஆரம்பிக்க வேண்டும். இரண்டாவது ஆண்டவருடைய அர்ப்பணிப்பு, மூன்றாவது ஆண்டவருடைய சித்தத்திற்கு அர்ப்பணிக்க வேண்டும் நம்மை, மூன்றாவது ஆண்டவரே உம்முடைய சித்தம் பிரகாரமாய் இந்த நாளிலே என் தேவைகளை சந்தித்தருளும் என்று சொல்ல வேண்டும், ஒப்பு கொடுத்தல். நான்காவது மன்னிப்பு, ஐந்தாவது பாதுகாப்பு. இந்த 5 காரியங்களை ஒரு மாடல் பிரேயராக நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கின்றார். இந்த 5 காரியங்களை பிடித்து கொண்டு இந்த வசனங்களை நினைவிலே கொண்டு இந்த படிகளைப் போலவே நாம் ஜெபிக்க கர்த்தர் அழைக்கின்றார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே நீர் ஆண்டவரே துதித்தலுடனே எங்கள் சன்னதி முன்பாக, உம்முடைய சன்னதி முன்பாக வந்து நாங்கள் நிற்க கிருபை செய்யுங்க. எங்களை அர்ப்பணிக்கிறோம், எங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை மன்னித்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து வழி நடத்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் மூலம் நாங்கள் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.